வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RR Books Corner. ஒரு நாள் நல்ல பழக்கம் வளர்த்தால் உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். அந்த ஒரு நாள் இன்றுதான். இன்றைய ரிவ்யூ உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான வாசகர்களை மாற்றிய புத்தகம் Atomic Habits. எழுதியவர் ஜேம்ஸ் கிளியர். Atomic Habits உங்களை சின்ன மாற்றங்கள் மூலம் பெரிய வெற்றிக்கே கூட்டி செல்லும் ஒரு புத்தகம். இந்த புத்தகம் சொல்லும் மெய்யான விஷயம், பெரிய வெற்றிகள் சிறிய பழக்கங்களால் தான் வருகிறது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற தயாரா இருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. முதல்ல இதோட மூல கருத்தை பார்க்கலாம். 1% மட்டுமே தினமும் மேம்பாடு செய்தாலும் நீண்ட காலத்தில் அதுவே வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. பெரிய வெற்றிகள் என்பது ஒரு நாளில் நிகழ்வதல்ல, அது தினமும் ஒரு சிறு பழக்கத்தை தொடர்ந்ததின் கூட்டு தாக்கமே. இந்த புத்தகம் எப்படி நம்ம வாழ்க்கைகளை மாற்றி வாழ்க்கையை உயர்த்தலாம் அப்படிங்கிறத அழகா சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதோட முக்கியமான பாகங்கள் பார்க்கலாம். முதல் பாகம், பழக்கங்கள் எப்படி செயல்படுது? நம்ம பழக்கங்கள் நம்மை உருவாக்குகின்றன. நாம் தினமும் செய்யும் செயல்கள் நம்முடைய அடையாளமாகவே மாறுது. கோல் பேஸ்ட் பழக்கங்களை விட ஐடென்டிட்டி பேஸ்ட் பழக்கங்கள் மிக சிறந்தவை. உதாரணமா, நான் படிக்க விரும்புறேன் அப்படிங்கிறதுக்கு பதிலா நான் ஒரு வாசகன் அப்படிங்கறது மாதிரி சொல்லி பாருங்களேன். இந்த வாக்கியமே உங்களை சிறந்ததாக்கும். இரண்டாவது பாகம், பழக்க மாற்றத்துக்கான 4 விதிகள். ஜேம்ஸ் கிளியர் ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க இந்த 4 முக்கிய கட்டங்களை சொல்றாரு. Number 1, make it obvious. வெளிப்படையாக மாற்றுங்கள். பழக்கத்தை தினமும் கண்ணில் படும் இடத்துல வைங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, புத்தகத்தை மேசையில வைக்கணும். வச்சாதான் நம்ம டெய்லி அதை கொஞ்சம் வாசிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். Number 2, make it attractive. கவர்ச்சியாக மாற்றுங்கள். அதாவது நல்ல பழக்கத்துடன் மகிழ்ச்சியை தொடர்பு படுத்துங்கள். இதுக்கு எக்ஸாம்பிளா, தியானத்துக்கு பிறகு பிடித்த பாட்டை கேட்கலாம். சரி, நம்ம டெய்லி தியானம் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா நம்மளால தியானம் செய்ய முடியல. ஆனா தியானத்துக்கு பிறகு நம்ம பிடிச்ச பாட்டை கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மனசுக்குள்ள அடிப்படையா நம்ம நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம டெய்லி தியானம் செய்யறதுக்கு ரெடி ஆகிடுவோம். Number 3, make it easy. எளிதாக்குங்கள். அதாவது பழக்கத்தை செய்ய குறைந்த நேரம் மட்டும் தேவைப்படுமாறு மாற்றுங்கள். அதாவது 2 நிமிஷம் நீங்க நடைப்பயிற்சி பண்றீங்க அப்படின்னா 1000 ஸ்டெப்ஸ் இல்லைன்னா 2000 ஸ்டெப்ஸ் அப்படின்ட்டு நீங்க மனசுக்குள்ள நினைக்காம 2 நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்தால் போதும் அப்படின்னு நினைங்க ஃபர்ஸ்ட். இல்லது புக் ரீடிங் பண்ண ஆசைப்படுறவங்க தினமும் ஒரு பக்கம் வாசிச்சே ஆகணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க செய்யற காரியத்தை சின்னதா ஆரம்பிக்கும் போதுதான் அது தினமும் பழகும் போது அது பெரிய காரியமா நடக்கும்.
Number 4, make it satisfying. திருப்திகரமா முடியுங்கள். பழக்கத்தை முடித்தவுடன் நீங்கள் வெற்றி கண்டது போல் உணருங்கள். அதாவது புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா, அப்பா இன்னைக்கு நம்ம ஒரு புக்கை படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்கு போடுங்க உங்களுடைய நோட்ஸ்ல. இதுவே உங்களுடைய வெற்றிக்கான ஆரம்பம். மூன்றாவது பாகத்துக்கு போகலாம். ஹேபிட் ஸ்டாக்கிங், பழக்க கூட்டு. புதிய பழக்கத்தை ஏற்கனவே உள்ள பழக்கத்துடன் இணைக்க வேண்டும். உதாரணமா, தினமும் பல் துலக்கிய பிறகு 5 நிமிடங்கள் யோகா செய்வேன் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா அது கூட ஒரு தூண்டுகோலாக அமையும் உங்களுடைய பழக்க வழக்கத்திற்கு. பாகம் 4, சூழ்நிலை வடிவமைப்பு, என்விரான்மெண்ட் டிசைன். நம்மை சுற்றிய சூழல் நம் பழக்கங்களை தீர்மானிக்கிறது. உங்களுக்கு தேவையான பழக்கங்களை வளர்க்கும் பொருட்களை எளிதில் அணுகக்கூடிய இடத்தில் வையுங்கள். கெட்ட பழக்கங்களுக்கு இடம் இருக்காமல் சூழலை மாற்றுங்கள். உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு இடத்துல தப்பு பண்ண போறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாம இருக்கிறதே பெஸ்ட்னு நான் நினைப்பேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போய் திருப்பி நம்ம அந்த இடத்துல இருந்து தப்புகளை செய்யாம இருக்கிறதுக்கு அந்த இடத்த அவாய்ட் பண்றதே பெஸ்ட் அப்படின்ட்டு இந்த புத்தகம் சொல்ல வருது. பாகம் 5, ஹேபிட் ட்ராக்கர் அண்ட் அக்கௌண்டபிலிட்டி. பழக்கங்களை ட்ராக் செய்ய சிறிய டைரி வைத்துக் கொள்ளலாம். நண்பர், உறவினர் யாராவது அக்கௌண்டபிலிட்டி பர்சனாக இருக்கலாம். இது பழக்கத்தை தொடர தூண்டுதல் தரும். உங்களுக்கு டெய்லி டைரி எழுதுற பழக்கம் அப்படி இருந்தது அப்படின்னா, நீங்க டெய்லியுமே இதை செஞ்சேன், இதை கொஞ்சம் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன 2 நிமிஷத்துக்கு ஒரு பக்கத்துக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மட்டுமே இந்த பழக்கத்தை உங்களால மாற்ற முடியும். பாகம் 6, the plateau of latent potential, மறைந்துள்ள வெற்றிக்கான நிலை. வழக்கமாக பலன்கள் உடனடியாக தெரியாது. ஆனா ஒழுங்காக தொடர்ந்து செய்வதால ஒரு நாள்ல பெரிய மாற்றம் நிகழும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன். 0 டிகிரி முதல் 1 டிகிரி, 2 டிகிரி, 32 டிகிரி அப்படிதான் உருவாகும். அதுவரை கண்ணுக்கு தெரியாத மாற்றமே நடந்து கொண்டிருக்கும் அதுல. அது போலதான் நம்மளுடைய வெற்றிக்கான நம்மளுடைய முயற்சிகளும் கண்ணுக்கு தெரியாது. பிறகு அது பலனடைந்து நம்ம வெற்றி காணும் போதுதான் அது கண்ணுக்கு தெரியும். இதை தான் இந்த புத்தகம் சொல்ல வருது. பாகம் 7, பேட் ஹேபிட்ஸ் பிரேக் பண்ணுவது எப்படி? பழைய கெட்ட பழக்கங்களை மாற்ற 4 விதிகளையே புரட்டி பார்க்க வேண்டும். மேக் it invisible, கண்ணுக்கு படாதபடி வையுங்கள். மேக் it unattractive, அதில் விருப்பு குறைய செய்கிற மாதிரி நோக்கம் வையுங்கள். மேக் it difficult, அதை செய்ய சிரமப்பட வேண்டிய சூழலை உருவாக்குங்கள். மேக் it unsatisfying, பழக்கத்தை செய்தால் நீங்கள் நலமின்றி இருப்பதை உணருங்கள். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கண்டிப்பா இப்ப நீங்க ஒரு மொபைல் போன் யூஸ் பண்றதை குறைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, இந்த 4 பாயிண்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணலாம். மேக் it invisible அப்படிங்கும்போது நம்ம மொபைல் போனை கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கேயாவது நம்ம கண்டிப்பா மறைச்சு வைக்கணும். மேக் it unattractive. அப்பா இந்த போனை பார்த்தாலே நம்ம புத்தி மாறுது, நம்ம நல்ல விஷயங்களை செய்ய முடியல, ஒரு அருமையான புத்தகத்தை படிக்க முடியல, ஒரு அருமையான நேச்சரை நம்மளால அட்மையர் பண்ண முடியல, இப்படிலாம் யோசிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த செல்லை தொட மாட்டீங்க. மேக் it difficult, அதை சிரமப்பட வேண்டிய சூழலை உருவாக்குங்கள்னு சொல்றாங்க. போன் பார்க்கறது மூலயமா நம்ம கண்ணு கெட்டு போகுது அப்படின்னு நீங்க மனசுக்குள்ளே நினைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் பக்கம் நீங்க போக மாட்டீங்க. மேக் it unsatisfying. இந்த பழக்கங்களை நீங்க செய்யும் போது, அதாவது மொபைல் பார்க்காம நீங்க மற்ற வேலைகள்ல ஈடுபடும் போது உங்களுக்கே புரியும், நம்ம அந்த கெட்ட பழக்கத்துல இருந்து தள்ளி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே புரியும். இதெல்லாம் நீங்க நம்பணும். பாகம் 8, 2 minute rule. பழக்கத்தை தொடர வேண்டும் என்றால் 2 நிமிட செயல்களாக தொடங்குங்கள். நான் தினமும் ஓடுவேன் என்பதற்கு பதிலாக நான் 2 நிமிடங்கள் காலணியை அணிந்து வெளியே போவேன் என பழக்கத்தை சிறியதாக ஆரம்பிக்கலாம். நான் டெய்லி இவ்வளோ தூரத்துக்கு நான் வாக் பண்ணுவேன், இவ்வளோ தூரத்துக்கு நான் ரன்னிங் போவேன் அப்படிங்கிறத விட 2 நிமிஷம் நம்ம நடந்து பார்க்கலாமே, 2 நிமிஷம் நான் கொஞ்சம் ஓடி பார்க்கலாமே, 2 நிமிஷம் இந்த எக்ஸசைஸ் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு மனசுக்குள்ளேயே சின்னதா நீங்க ஆரம்பிச்சீங்கனாலே அது பெருசா முடியும் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. அதாவது குறிப்பா இந்த வாக்கியத்துல சொல்லுவாங்களே, something is better than nothing, அந்த வாக்கியம் தான் இந்த புத்தகத்துல நம்மளுக்கு தெரிய வருது. பாகம் 9, கோல்ஸ் விசஸ் சிஸ்டம்ஸ். குறிக்கோள்கள் என்பது முடிவுகள், சிஸ்டங்கள் என்பது அதற்கு வழிகாட்டும் நடைமுறை. வாழ்க்கை முழுக்க வெற்றியடைய சிஸ்டத்தை நீங்க தான் உருவாக்கணும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. முடிவா இந்த புத்தகம் என்னதான் சொல்ல வருது? அதாவது Atomic Habits ஒரு மாற்றமான வாழ்க்கையை உருவாக்க நம்மை சின்ன பழக்கங்களால் கட்டமைக்க சொல்லும் இந்த புத்தகம். நீங்கள் ஆரோக்கிய வாழ்க்கை, பயிற்சி வழக்கங்கள், கல்வி பழக்கம் எதை வேண்டுமானாலும் உருவாக்கலாம். ஆனா அதற்கான ரகசியம் தினமும் தொடர்ந்து செய்யும் சிறிய முயற்சியே அப்படின்னு இந்த புத்தகம் நம்மளுக்கு சொல்ல வருது. வெற்றி எப்போதும் பெரிய முடிவுகளால வராது. சின்ன பழக்கங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் மாற்றினாலே வாழ்க்கையே மாறும். நீங்களும் இந்த புத்தகத்தோட முக்கியமான புள்ளிகளை ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணிக்கோங்க. இந்த கமெண்ட்ல உங்க ஃபேவரட் பாயிண்ட் எழுதுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RR Books Cornerக்கு. நம்ம எல்லாரும் செல்ஃப் க்ரோ பயணத்துல சேர்ந்து போகலாம். சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையை மாற்றும். நன்றி, வணக்கம்.